Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி நான் தக்காளி சாதம் செய்ய போகிறேன். எப்படி செய்ய சொல்லி காட்டுறேன், வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு 3 மேசக்கரண்டி அளவு எண்ணெய் விட்டு, ஒரு மேசக்கரண்டி ஃபுல்லாக கடலைப்பருப்பும் ஒரு மேசக்கரண்டி ஃபுல்லாக உளுந்தம்பருப்பும் சேர்த்து கடுகு கால் தேக்கரண்டி சேர்க்குறேன். சேர்த்து இந்த மூணும் நல்லா ஃப்ரை ஆகணும். இந்த மூணும் நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகி வந்தால் தான் சாப்பிட நல்லாயிருக்கும். இதில் வந்து இஞ்சி கொஞ்சம் சின்ன சின்னதாக அரிஞ்சு, இஞ்சி பூண்டு இல்லை இஞ்சி மட்டும் சேர்க்குறேன். இப்போ இதுக்கு 2 பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக அரிஞ்சு அதையும் சேர்த்து 2 மீடியம் சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் வெட்டி அதையும் வதங்க விடுறேன். அதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்க்குறேன். சேர்த்து இதெல்லாம் மூண்டும் நல்லா எல்லாம் நல்லா கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு எல்லாம் நல்லா வதங்கணும். இப்போ ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி அதையும் அதில் சேர்க்குறேன். சேர்த்து எல்லாம் நல்லா வதங்கட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். நான் சாதத்துலேயும் உப்பு போட்டு தான் வடித்து வச்சிருக்கிறேன். உப்பு பார்த்து சேர்க்கணும். உப்பு சேர்க்குறேன். சேர்த்து இப்போ இதெல்லாம் நல்லா வதங்க விடுவோம். இதுக்கு கொஞ்சம் மஞ்சள் சேர்க்குறேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். உப்பு பார்த்து சேர்க்கணும். நான் சாதம் வடிக்கும் போது அதுக்கு உப்பு போட்டு தான் வடிச்சிருக்கேன். இப்போ இதுக்கு தக்காளி பழம் 2 தக்காளி பழம் பெருசாக வெட்டி அதையும் அதில் சேர்க்குறேன். தக்காளி பழம் கொஞ்சம் சேர்த்த உடனே கொஞ்சம் திரும்ப கொஞ்சம் தண்ணியாகி கொஞ்சம் லூஸ் கொடுக்கும். அடி பிடிக்காமல் பார்க்கணும். நல்லா வதங்க விடுவோம். தக்காளி வெங்காயம் இந்த உளுந்தம்பருப்பு கடுகு எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கணும். இப்போ இதுக்கு சாம்பார் பொடி ஒரு தேக்கரண்டி அளவு சாம்பார் பொடி சேர்க்குறேன். இந்த டேஸ்ட்டு கொடுக்கும். சாம்பார் சாதம் இந்த டேஸ்டெல்லாம் சேர்ந்து வரும். இந்த தக்காளி சாதத்துக்கு சாப்பிட நல்லா இருக்கும். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்குது. இதுக்கு நான் குழம்பு மிளகாய் தூள் போட மாட்டேன். தனி மிளகாய் தூள் காரம் தேவையான அளவு அவங்கவுங்களுக்கு தேவையான அளவு காரம் சேர்த்துக்கலாம். நான் வந்து தனி மிளகாய் தூள் வந்து ஒரு தேக்கரண்டி அளவு சேர்க்குறேன். பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். அவங்கவுங்களுக்கு விருப்பமான அளவு காரம் சேர்க்கலாம். இது ஒரு 4 பேர் சாப்பிட்றது தான் நான் இந்த ரைஸ் செய்கிறேன். அதுக்குரிய அளவு தான் நான் போட்டிருக்கிறேன். இப்போ தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் இதில் சேர்த்தாச்சு. இப்போ இது கொஞ்சம் தக்காளி வந்து கொஞ்சம் வதங்கணும். தக்காளி வந்து கடிப்படுற மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சம் வதங்கணும். அப்போ அதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். சேர்த்து இது நல்லா எல்லாம் சேர்த்து நல்லா வதங்க விடுவோம். தக்காளி வெங்காயம் இந்த மிளகாத்தூள் போட்டதெல்லாம் சேர்ந்து நல்லா ஜூஸியாக நல்லா தக்காளி நல்லா கரையணும். கரைஞ்சி வரணும், கடிக்கிற அளவுக்கு வரக்கூடாது. நல்லா மசிச்சு விடணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த சாதத்தை நான் இதுக்குள்ளே சேர்க்குறேன். இது ஒரு 4 பேர் சாப்பிடலாம், தாராளமாக 4 பேர் சாப்பிடலாம். சேர்த்து இப்போ எல்லாம் அடியிலேருந்து மேலே வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதுக்கு நான் வந்து மஷ்ரூம் சோயா மீட் அதை ஒரு பிரட்டல் கறியும் கொஞ்சம் எடுத்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறேன். இதுக்கு சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றதுக்கு. அதனால் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மஷ்ரூம் சோயாவும் அந்த பிரட்டல் கறியும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபிலாம் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.